நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டுல ஒரு பக்கம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா வீட்டை விட்டு போக போறாங்க. கௌதம் நல்லபடியா சாப்பிட்டு பிசினஸ்ல எப்படி க்ரோத் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியா செஞ்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல கரெக்டா புயல் அடிச்சா காத்து வரும், ஆனா புயல் அடிச்சா நம்ம கார்த்தி வருவாரா அப்படின்ற மாதிரி இந்த இடத்துக்கு கார்த்தி வராரு. கார்த்தி நல்ல விஷயமா தான் வராரு. ஆனா கார்த்தி கிட்ட கிடக்கிற ஃபைல்ல புயலும் வருது, பூகமும் வருது, மிகப்பெரிய ஒரு ஆயுதமும் வருதுங்க. கரெக்டா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துலதான் இப்ப போக வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டை விட்டு கிளம்புவோம், கார்த்தி வரோம் வா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல கூப்பிடுறாங்க. உடனே பாக்கணும் நம்ம கௌதம் இருந்து வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அண்ணா அந்த சொத்து எல்லாமே உங்க பேருக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதை எட்டுனா இதை படிச்சு பாருங்க அண்ணி, உங்களுக்கு இல்ல ஓகேவான்னு செயல்படுத்தாளுங்க, அம்மா முன்னாடி படிச்சு காட்டி தான் எட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை கேட்டதும் ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்து எதுவுமே சொல்லாம இல்ல வேணாம் நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டதும் ஏன் அண்ணா என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க, இது எல்லாமே உங்களுக்கு தான், உங்க சொத்து, இது நீங்க சம்பாரிச்சது, நீங்க தான் வச்சுக்கணும், இதுக்கு எனக்கு எந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததான் நம்ம கௌதம் இருந்துன்னு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு. இல்லடா எட்டுன்னு போயிரு, இல்ல நான் கிழிச்சு போட்டுருவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இலக்கியா வந்து வாங்கி படிச்சுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இலக்கியா சொன்ன மாதிரி வாங்கி படிக்கிறாங்க. அதுல வந்து என்னன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏன்டா நீ ஒரு அனாதை நாயி, உனக்கு அந்த சொத்து ஒண்ணுதான் கேக்குதா, அம்மா தான் ஏதோ தேவையில்லாம பேசினு இருக்காங்க, சரி அவங்க மனசு புண்படக்கூடாதுன்னு நானும் அவங்களுக்கு ஆறுதலா பேசிட்டு இங்க வந்தேன், மத்தபடி இந்த சொத்துக்கும் உனக்கும் எந்த ஒரு அருகதையும் இல்ல, அப்பா பேர் தெரியாத அனாதை நீ, உனக்கு ஏன் சொத்து கேக்குதா, இனிமே என் சொத்து மேல ஆசைப்பட்டேன், அது உனக்கு நான் எந்த மாதிரி சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, அந்த அளவுக்கு நீ ஒரு செகண்ட் ஹேண்டு, அதெல்லாம் தேவையில்லாம இங்க வந்து சொத்து மேல ஆசைப்பட்டு அந்த வீட்டு பக்கம் திரும்ப இதை வந்துட போற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அருவருப்பா எழுதி வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எழுதுறது நம்ம அஞ்சலி. ஆனா நம்ம கௌதம் படிச்சுட்டு செம்ம கோவம் ஆயிடுறாரு. உடனே அந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டு இனிமே சொத்து தேவையில்ல ஒரு மயிரும் தேவையில்ல. உடனே நம்ம கார்த்திகனால அவனும் கோபப்படுறான். திடீர்னு அந்த வேர்ட்ஸ் கொஞ்சம் பாத்துறான், என்னடா இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து படிச்சு பார்த்தா தப்பு தப்பா இருக்குது அண்ணா, இதெல்லாம் சத்தியமா நான் எழுதானே என்ன, நான் எழுதுனதே வேற பேப்பரை. உடனே கார்த்தி உன்னை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இலக்கியா சப்போர்ட் பண்ண வராங்க. நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை கேட்க, உடனே நீங்க கம்முன்னு இருங்க, கார்த்தியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுது, ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலியா தான் இருப்பா, அஞ்சலி தான் எதனா பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் கார்த்தி வந்து ஆமா நைட்டு நான் தூங்கணும், காலைல தான் எல்லாம் டயர்டா இருந்துச்சு அல்ற போதும், திடீர்னு பால் ஏட்டு வந்து அக்கறையா குடி குடின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லினே அந்த அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வெறியோட வெறி கொண்ட சினமால ஒரு பக்கம் இப்போ தேடின்னு இருக்காங்க. என்னென்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அதுல முக்கியமா நிறைய விஷயங்கள்லாம் மாறுபட்டு நடக்க போகுதுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவன் தானே கார்த்திக் போன் பண்ணான். கார்த்திக் போன் பண்ணி என்ன கார்த்திக் நினைச்ச மாதிரியே உங்க அண்ணன் கிட்ட சொத்தெல்லாம் வாங்கிட்ட போல, சந்தோஷம் தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே டே இதெல்லாம் உன்னோட சதிதானா, அஞ்சலி எங்க மாட்டி போறான்னு சொல்லிட்டு அஞ்சலி தப்பிக்கிறதுக்கோசரம் எஸ்எஸ்கே ஆல்ரெடி போன் பண்ணி கெட்ட பேரை வாங்கிறாரு. ஆனா இது எல்லாமே பண்ணது அஞ்சலின்ற விஷயம் அந்த இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்றதுங்க, தெரிஞ்சதுனால இந்த நேரத்துல எதுவும் பேச முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பில்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், நமஸ்காரம், வந்தனம், வருக தருக.